காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் பவர் வீடர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் கிசான் கிராஃப்ட் பவர் வீடர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க இன்ஜின் வந்து டீசலில் இயங்கக்கூடிய இன்ஜின் தான் ஹச்பி வந்து அஞ்சே மோக்கால் ஹச்பி வந்து வரதாக வந்து சொல்லியிருக்காங்க வித் டயரோட பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றாங்க ரன்னிங் கண்டிஷனில் உள்ள பவர் வீடர் தாங்க இந்த பவர் வீடருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க கிசான் கிராஃப்டோடைய பவர் வீடர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே